தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வரும் அஜித்தின் நடிப்பில் வெளிவந்துள்ள திரைப்படம் தான் vidaamuyarchi திரைப்படம். இயக்குனர் magizh thirumeni இயக்கத்தில் உருவான இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்திருந்தது. மேலும் anirudh இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். trisha, Arjun, regina, aarav உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் நடித்திருந்தனர். கடந்த ஆறாம் தேதி வெளிவந்த இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில இரண்டு நாட்களில் உலகளவில் இந்த படம் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி உலகளவில் இரண்டு நாட்களில் ரூபாய் எழுபத்தி ரெண்டு கோடிக்கு மேல் இந்த படம் வசூல் செய்துள்ளது. இந்த வார இறுதிக்குள் கண்டிப்பாக ரூபாய் நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சில வாரங்களில் கண்டிப்பாக பாக்ஸ் ஆபீஸில் இந்த vidaamuyarchi திரைப்படம் இடம் பிடிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.